சிவகங்கை மாவட்டம் மாத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட நாட்டாங்குடி, இளந்தங்குடி, மாத்தூர் கிராமங்களில் குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வருவதாக பத்திரிகை, தொலைக்காட்சிகளில் சில நாளுக்கு முன்பு செய்திகள் வெளியானது. அந்த பகுதி மக்கள் அருகில் உள்ள உப்பாற்றில் ஊற்று தண்ணீர் எடுத்து தாகம் தணித்து வருவதாகவும், தங்கள் பகுதியில் பல தலைமுறைகளாக குடிநீர் தட்டுப்பாடு நிலவுவதாகவும் கருத்துக்களை தெரிவித்திருந்தனர். நாட்டாகுடியைச் சேர்ந்த தங்கராஜ் என்பவரும் தனது கருத்தை தெரிவித்திருந்தார். இதற்கு ஊராட்சி மன்ற தலைவி விமலாவின் கணவர் மணிமுத்து நேரிலும் கைபேசியிலும் கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் நாட்டாக்குடி, சித்தலூர், இளங்குடி, மாத்தூர் உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் 400 ஏக்கரில் விவசாயமும் நடைபெற்று வருகிறது. நாட்டாக்குடி செல்லும் சாலையில் உள்ள கால்வாயில் 500க்கும் மேற்பட்ட மடிந்த கோழிகளை கொட்டிச் சென்றதால் ஊரே துர்நாற்றம் வீசுகிறது. துர்நாற்றத்தால் உணவு அருந்த முடியாமலும் தூக்கமின்றியும் தவித்து வருகின்றனர். இதனால் ஊரில் இருந்து பல குடும்பங்கள் சிவகங்கை பகுதியில் உறவினர் வீடுகளில் தஞ்சமடைந்துள்ளனர். ஊர் முழுக்க மூக்கை பிடிக்க வைக்கும் வீச்சம், குடலை புரட்டும் துர்நாற்றத்தால் சோறு கூட சாப்பிட முடியவில்லை. மனுஷ மக்கள் தூங்க முடியவில்லை. நோய் வந்துருமோன்னு பயமாயிருக்கு. எந்த பாவி பரப்பான் செஞ்சானோ தெரியல. எங்க ஊர்ல வந்து செத்த கோழியெல்லாம் கொட்டிட்டு போயிட்டானுங்க. மாவட்ட நிர்வாகம் இதற்கு உடனடியா நடவடிக்கை எடுக்கணும் என்று கண்ணீர் வடித்தபடி பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர். இதற்கிடையே 5000 பேர் வசித்த நாட்டாக்குடி கிராமத்தில் நிலவும் குடிநீர் பிரச்சினை காரணமாக தற்போது அங்கு ஒருவர் மட்டுமே வாழும் வீடியோ ஒன்றை தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai வெளியிட்டிருக்கிறார். ஒரு காலத்தில் 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வந்த சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள நாட்டாக்குடி கிராமம் இப்போது ஒரு பேய் கிராமமாக மாறிவிட்டது. அங்கு ஒரே ஒரு ஆன்மா மட்டுமே எஞ்சியிருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் கவனம் சாதாரண தமிழர்களின் வாழ்க்கையிலிருந்து வெகு தொலைவில் உள்ள விஷயங்களில் நிலைத்திருக்கும் அதே வேளையில் இந்த கிராமம் உங்கள் கண்காணிப்பின் கீழ் நிர்வாக அலட்சியத்தின் வெளிப்படையான அடையாளமாகும். இந்த கிராம மக்கள் நீண்ட காலமாக சுத்தமான குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாதது குறித்து புகார் அளித்து வருகின்றனர். எல்லாவற்றிற்கும் மேலாக கிராமத்தில் சமீபத்தில் நடந்த கொலைகள் முழு சமூகத்தையும் விரக்தியில் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற கட்டாயப்படுத்தியுள்ளன. கடந்த 4 ஆண்டுகளில் மத்திய அரசு ஜல் ஜீவன் மிஷனின் கீழ் 4835 கோடிக்கு மேல் தமிழகத்திற்கு வழங்கியிருக்கிறது. ஆனால் குழாய் நீர் அணுகலுக்காக போராடும் கிராமங்கள் இன்னும் இருக்கிறது. நாட்டாக்குடி கிராமத்தை உள்ளடக்கிய சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில் உள்ள மாத்தூர் கிராம பஞ்சாயத்து அனைத்து வீடுகளுக்கும் 100% குழாய் நீர் இணைப்பை அடைந்திருப்பதாக தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. இது நிர்வாக தோல்வி மட்டுமல்ல, இது துரோகம். இதுதான் தமிழகத்தின் பரிதாப நிலை என்று Annamalai பதிவிட்டிருக்கிறார். இந்த எக்ஸ் வலைதள பதிவுடன் நாட்டாக்குடி கிராமம் பற்றி ANI செய்தி நிறுவனத்தின் வீடியோ ஒன்றையும் அவர் இணைத்து வெளியிட்டிருக்கிறார்.